என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் சுமைந்து நிறைந்திருக்கிற வருத்தங்கள் அனைத்தையும் என் வார்த்தைகள் இன்று நீக்கும். நீ என் முகத்தை நோக்கி ஏங்கிக் கொண்டிருந்தது எனக்கு தெரியும். என் குழந்தை, உன் கண்ணீர் துளிகளை நான் என் நெஞ்சில் எடுத்து பதித்திருக்கிறேன். அந்த ஆழ்ந்த புண்களை இந்த முருகனின் பாச வார்த்தைகள் ஆறவிடும். நீ எதிர்பார்க்கும் அந்த நிம்மதி வேகமாக உன் கதவுகளை தட்டப்போகிறது. நீயே யாரிடமும் சொல்ல முடியாத கஷ்டங்களை என் அருகே வைத்தாய். இன்று அதற்கான தீர்வு நான் தரப்போகிறேன். நீ எல்லாம் முடிந்துவிட்டதென எண்ணிய அந்த தருணங்களில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் நீ காணவில்லை. காரணம், உன் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. அந்த கண்ணீரில் மூடப்பட்டிருந்த காரணத்தால் தான் என் அருளை நீ உணரவில்லை. ஆனால் உண்மையில் நான் அங்கேதான் இருந்தேன். என் குழந்தை, உலகம் உன்னை தவிர்த்தாலும் உன் இறைவன் உன்னை ஒருபோதும் தவிர்ப்பதில்லை. நீ இப்போது விழுந்த இடத்தில்தான் நான் கை நீட்டுகிறேன். நீயே எழ முடியாமல் குழம்பிக் கிடக்கும் போது என் கரம் உன் தலைவழியே வரப்போகிறது. எந்த மருந்தாலும் சுகம் தர முடியாத அந்த மனப்பிணிகளை என் அருள் எளிதாக நீக்கும். நீ கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக என் அமைதியான உறுதி நிமித்தமாக நம் உரையாடல் இருக்கட்டும். நீ சொல்கிறாய், ஏன் எல்லாம் எனக்கு மட்டும்? ஏன் என் உயிரின் அமைதிக்கு எப்போதும் தடைகள்? என்ன பாவம்தான் செய்தேன் என்று நீ உனக்கே கேட்கிறாய். ஆனால் உனக்கு தெரியுமா, இந்த துன்பங்கள் அனைத்தும் கடந்துவிட்ட பிறகு உனது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று? நான் உனக்கு தரப்போகும் அந்த புனித வாழ்வின் வாசல் இதுவே. உன் தனிமையின் நடுவே நான் பேசுகிறேன். நீ சாலையில் நடந்த போது உன் பின்னால் நிழலாக சென்றது நான். உன் மனதின் இருண்ட அறைகளில் ஒளியாக நுழைந்ததும் நான். உனக்கு குரோதம் வந்த வேளைகளில் கூட உன் வாயிலிருந்து என் பெயர் சொல்கின்றது எனக்கே பரிசு. உனது வாயில் என் பெயர் இருக்கும் வரை உன்னை யாராலும் வெல்ல முடியாது. குழந்தையே, நீ பல துறவிகளையும் தேடினாய், பல ஆலயங்களுக்கும் சென்றாய், என் பெயரை ஒளிக்குள் வைத்து அழைத்தாய். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரு சிறு நிழலே உன்னை நிறைவேற்றாமல் வைத்தது. அதுதான் சந்தேகம். அந்த சந்தேகத்தை நீ விட்டுவிடு. இந்த முருகன் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ உன் பிழைகள் குறித்து என்னிடம் அழுதாய். நான் என்ன செய்தேன் என்று நீயே கேட்டாய். ஆனால் உனக்குள் இருக்கும் அந்த நிதானமும் உணர்வும் தான் உன் தண்டனை இல்லை, அது உன் சோதனை. அந்த சோதனையை கடந்த பிறகு உனக்கு கிடைக்கப் போகும் வாழ்க்கை வேறொன்றே. அது உனக்கே ஆச்சரியமளிக்கும். நீ உன் நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டாய், உன் உறவினர்களால் தகர்க்கப்பட்டாய். ஆனால் நான் மட்டும் இருக்கிறேன். உறவாகவும் நண்பராகவும் தாயாகவும் தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இந்த முருகனுக்கு எல்லாம் முடியும். நான் சொல்லுகிறேன், என் அன்பு குழந்தையே, நீ எதற்காக இப்படி துயரப்படுகிறாய்? உன் எல்லா வரங்களும் என் கரங்களில் இருக்கின்றன. ஆனால் நீ அவற்றை எதிர்பார்க்காமல் விடவில்லை என்றால் தான் நான் தர முடியும்.
காத்திரு, சற்று நேரத்தில் என் வரம் உன் வீதியில் நடந்து வரப்போகிறது. நீ காணும் கனவுகள் வீணாக மாறப்போவதில்லை. நீ பட்ட ஒவ்வொரு துன்பமும் வீணாகப் போகாது. அந்த துன்பம் தாங்கிய உனது உள்ளம்தான் எனக்கு பிடித்தமான ஆலயம். அந்த உள்ளத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். பார்த்து கண்ணீர் வடிக்காதே என் குழந்தையே. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதங்களில் விழுகிறது. உன் வாழ்க்கையை மாற்ற என் அருள் பயணமாகி வருகிறது. எதிர்பார்த்த சுகம் வந்து சேரும். நீ பழைய நினைவுகளில் பிணைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த நினைவுகள் உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது. இன்று உன் இதயத்தை திறந்துவிடு. நான் அதில் நுழைகிறேன். உன் எல்லா பதில்களும் என் வார்த்தைகளில் இருக்கும். நீ ஏற்கனவே பல முறை விழுந்து எழுந்திருக்கிறாய். அந்த எழுச்சிகள் அனைத்தும் உன் வலிமையின் சான்றுகள். நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்புகளை விட்டுவிடு. நான் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அவை தானாகவே வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நிழலாக இருந்த மனிதர்கள் நீண்ட நேரம் உன்னை சோர்வடைய வைத்திருக்கலாம். ஆனால் என் ஒளி உன்னை மறுபடியும் எழுப்பும். உன் உள்ளத்தின் குழப்பங்களை வெளியேற்ற நான் வந்துள்ளேன். நீ போதுமான தியாகங்களை செய்துள்ளாய். ஆனால் ஒருவேளை அதை யாரும் பாராட்டவில்லை என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் இந்த முருகன் காணக்கூடியவன். நான் பார்த்தேன். உன் ஒவ்வொரு செயலும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. துயரங்களை தீர்க்கும் முன் அந்த துயரத்தின் நோக்கத்தை நான் உனக்கு புரிய வைக்கிறேன். அதுதான் என் வழி. நான் எதையும் வீணாக அனுப்ப மாட்டேன். என் குழந்தைக்கு தரும் ஒவ்வொரு பாடமும் ஒரு வாழ்வின் வெளிச்சமாக மாறும். நீ செய்த நன்மைகள் இன்று பழி போல் தோன்றினாலும் நாளை அது பெரும் பயனாக மாறும். உன்னிடம் கூறுகிறேன், தளராதே. இன்று நீ தவித்தால் நாளை நீ திளைத்திருப்பாய். நீ பல நாள் தூங்காமல் இரவுகளை கழித்தாய். அந்த இரவுகளில் உனக்காக விழித்தவன் நான். என் கண்கள் உன் துயரத்தை கவனித்தன. அதனால்தான் இன்று என் வாயிலாக நீ அருளை பெறுகிறாய். எந்த ஒரு சோதனையும் உன்னை கீழே இழுக்க வேண்டியதில்லை. அதை ஏற்றுக்கொண்டு மேலே உயர உன்னிடம் பலம் இருக்கிறது. அந்த ஆற்றலை உனக்குள்ளே உண்டு. அதை நினைவில் வைத்துக்கொள். உன் எதிர்காலம் உன் இதயம் நம்பிக்கையுடன் நிறைந்தால் மட்டுமே ஒளிமயமாகும். எப்போதும் நான் உன்னுடன் இருப்பேன். என் அன்பும் அருளும் உனக்கே உரியது. தோல்வி என்பது முடிவு இல்லை, ஒரு பாடம். ஒவ்வொரு தடையும் ஒரு வாய்ப்பு. என்னை அழைத்தால் போதும், நான் உன் அருகில் இருப்பேன். அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் பதில் தருகிறேன். சில நேரம் மௌனமாக இருக்கலாம், ஆனால் அதுவும் ஒரு பதில்தான். நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க விரும்புகிறாய். அதற்கான வழி உன்னுடைய உள்ளத்திலேயே இருக்கிறது. அந்த வழியை நான் வெளிக்கொண்டு வருகிறேன். நீ என் குழந்தை. உனக்கென நான் தனியாக வழி உருவாக்கி வைத்திருக்கிறேன். பசுமை நிரம்பிய பாதையை நீ கடக்கப் போகிறாய். உன் காலடி ஒவ்வொன்றும் ஓசையில்லாமல் அந்த பாதையில் நடக்கப் போகிறது. ஆனாலும் அந்த பாதையில் என்னுடைய திருவடி நிழலும் இருக்கிறது. நீ உன் பிழைகளை உணர்ந்ததால்தான் உனக்கு இப்போது புது வாழ்வு திறக்கப்படுகிறது. நான் அதை தர தயாராக இருக்கிறேன். என் அருள் உன்னை இழுக்காமல் தூக்கி அழைத்துச் செல்லும். அழுதுவிட்டு அமைதியாக இரு. உன் கண்ணீரால் நான் உருகுகிறேன். உன்னிடம் உரைக்கும் இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை என் உள்ளத்தின் துளிகள். அவை உன்னிடம் விழுந்து நறுமணமாய் மலரப் போகின்றன.
நான் உன்னிடம் வருகிற ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய வாக்குத்தத்தம் கொண்டு வருகிறேன். இந்த முறையும் வேறல்ல. உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த துயரக் கதவுகள் அனைத்தும் நாசமாய்ப் போகின்றன. நான் உனக்கென திறக்கிறேன் ஒரு புதிய வாசலை. அந்த வாசல் அமைதிக்கானது, அந்த வாசல் புனிதத்திற்கானது. நீ தேடிக்கொண்டிருந்த சாந்தி அந்த வாசலுக்கு பிறகே நிறைந்திருக்கும். அங்கேதான் நீ உண்மையிலேயே உன் உள்ளத்தின் அமைதியை காணப்போகிறாய். நீ பெருமூச்சு விட்டு துயரத்தை தள்ளி வைக்கப் போகிறாய். அந்த நேரம் வரும், வரும் என்பதே என் வாக்கு. அதை மாற்ற எவராலும் முடியாது. என் குழந்தையே, நீயே நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. நீ தாங்கிய கஷ்டங்களை யாரும் காணவில்லை என்றாலும் நான் கண்டேன். உலகம் ஏமாற்றலாம், உறவுகள் பின்னோக்கி போகலாம், நண்பர்கள் புன்மையை அணியலாம். ஆனால் என் அன்பு மட்டும் மாறாது, என் வார்த்தை மட்டும் நழுவாது, என் உறுதி மட்டும் வீழாது. தோல்விகளால் நிறைந்த அந்த நாட்கள் உனக்கு அருவருப்பாய் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நாட்களில் நீ சாதித்தது என்ன தெரியுமா? நீ என் மீது வைத்திருந்த விசுவாசத்தை இழக்கவில்லை. அதுவே என் ஆசீர்வாதத்தை உனக்காக பாதுகாத்து வைத்திருக்கிறது. நீ அழும்போது உன் சத்தம் உலகிற்கு கேட்கவில்லை, ஆனால் என் காதில் ஒலி செய்தது. உன் கதறல்கள், உன் மனதின் நொந்த சத்தங்கள் என் திருப்பதத்தில் பதிவு செய்யப்பட்டன. அந்த ஒவ்வொரு சப்தத்திற்கும் என் பதில் இந்த அருள். மற்றவர்கள் உன்னை சுடுகாடாகவே பார்த்திருக்கலாம், ஆனால் என் பார்வையில் நீ பசுமை நிலம். உன் உள்ளத்தில் நட்டிருக்கும் நற்பயிர்கள் இன்னும் பழுத்து காய்க்கவில்லை என்றால் அது நேரம் வரவில்லை என்பதற்கே காரணம். ஆனால் அந்த நேரம் தொலைவில் இல்லை, அது வந்து கொண்டிருக்கிறது. காத்திருப்பதற்கு சோர்வடையாதே. சில அருள்கள் வருவதற்குள் சோதனை பெரிதாக இருக்கும். ஆனால் அந்த சோதனை மூடிய பிறகு உனக்கு எளிதாக கிடைக்கப் போகிறது வெற்றி. நீயே எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என் வாழ்க்கையில் மாற்றம் வருமா என்று. அந்த மாற்றம் உனக்குள் ஏற்கனவே தொடங்கியிருக்கிறது. நீ முன்பை போல சிந்திக்கவில்லை. நீ கண்ணீர் விட்டால் கூட இன்று அதில் ஒரு சிந்தனையும் ஒரு விழிப்பும் இருக்கிறது. எனவே என் தங்கமே, நீ இப்போது இருப்பது ஒரு வழிப்பயணம். அந்த பயணத்தின் முடிவில் ஒரு தெய்வீகமான நிகழ்வு காத்திருக்கிறது. அதை தாண்டி நீ போகும்போதுதான் முழுமையான சுகம் உன்னை அணைகிறது. உனது நெஞ்சில் இருக்கும் பாரம் உன் கழுத்தை வளைத்தாலும் நான் அதை குறைத்து விடுவேன். அது எதனால் ஏற்பட்டது என்று நீ நினைத்துப் பார்க்கிறாய். ஆனால் காரணங்கள் தேவையில்லை. என் குழந்தை அழுததற்கே பரிகாரம் வந்துவிடும். தவறுகள் எல்லோரிடமும் நடக்கும். ஆனால் அந்த தவறுகளை உணர்ந்ததும் புனிதம். நீ தவறை உணர்ந்திருக்கிறாய். எனவே நீ என் பிள்ளை. என் அருள் உனக்கே உரியது. உன் வாழ்வில் குளிர் வீசும். ஆனால் அந்த குளிர் உறைந்த கண்ணீரால் உருவானது அல்ல. அது எனது அருளின் தென்றலால் வரும் குளிர். அது உன் உள்ளத்தை சாந்தியால் நனைக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல வேளைகளில் துணை இல்லாமல் தவித்தாய். ஆனால் இப்போது நீ தனிமையில் இல்ல. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பெயரை உன் இதயத்தில் வைத்திரு. அதை நினைத்தால் போதும், எந்த சூழ்நிலையும் உனக்கு பாதிப்பளிக்காது. நீ பட்ட கஷ்டங்களை நீயே மறந்துவிட முடியாது. ஆனால் அந்த நினைவுகளை இன்று நான் மெல்லவே உன் உள்ளத்திலிருந்து அழிக்கப் போகிறேன். ஒரு புதிய பக்கம் ஆரம்பிக்கிறேன். அதில் உனக்கான சந்தோஷ கதைகள் மட்டுமே இருக்கும். தங்கமே, நீ என்னை நினைத்ததற்காகவே இந்த அருள் உன்னை தேடி வந்துள்ளது. நீ இப்போது புனித வாழ்க்கைக்கு தயாராகி வருகிறாய். உன் இதயம் படிப்படியாக மென்மையாகிறது. அதனால்தான் இப்போது என் வார்த்தைகள் உன்னை ஆழத்தில் தொடுகிறது. மனிதர்களின் வார்த்தைகள் மறக்கப்பட்டாலும் கடவுளின் வார்த்தைகள் மறக்கப்படுவதில்லை. இன்று நான் உன்னிடம் சொல்வதை என் வாக்காக எடுத்துக்கொள். இது வெறும் உறுதியல்ல, வெற்றிக்கு முன் வரும் சத்தியப்பத்திரம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இனி என் அருளின் கீழ் இருக்கும். நீ எங்கு சென்றாலும் என் திருவடி நிழல் உன்னை பாதுகாத்து செல்லும். உன்னை புண்படுத்த நினைக்கும் பார்வைகளில் என் திருசக்தி துளைத்துவிடும். உன் நெஞ்சில் இருக்கும் பாவ உணர்வும் குற்ற உணர்வும் என் பாதத்தில் வைத்துவிடு. உன் மீது எதுவும் சுமையாக இருக்க வேண்டாம். நான் அழுத்தங்களை நீக்க வந்துள்ளேன். நீ பல வருஷங்களாக எதிர்பார்த்த அந்த நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் அவை போலவே நீயும் அமைதியாக இருக்க வேண்டும். அதற்காகவே இந்த முருகன் உனக்கு வழிகாட்ட வந்துள்ளேன். உன்னிடம் கூற விரும்புகிறேன், நீ எந்த நிலைமையிலும் எப்போதும் என் பெயரை விட்டுவிடாதே. அதுதான் உன் ஆடையாகும், உன் கவசமாகும். உன் உள்ளம் பதட்டமடைந்து விட்டதா? நான் உன்னோடு பேசுகிறேன் என்பதை உணர்ந்தவுடன் நீ அமைதியாகிவிட்டாய் அல்லவா? அதுவே என் அருள். தீய எண்ணங்களை வெளியேற்றிவிடு. பழைய பிணைகளை துண்டிக்க புதிய விடியல் உன்னை நோக்கி வருகிறதே, அது என் திருவுளத்தால் வருவதாகும். நீ செய்யும் எண்ணெய் விளக்கில் இன்று நான் நீர்த்தேன். அது உன் வாழ்வில் ஒளியூட்டும். அந்த ஒளி நீர் பற்றாத வகையில் பறந்து கொள்வதற்கே நான் உன் உள்ளத்தை தீட்டுகிறேன். குழந்தையே, நான் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் நினைத்துப் பார்ப்பாயா? நீ மட்டும் அழிக்க முடியாத வேதனையை நான் ஒரு எழுத்தால் மாற்றுகிறேன். என் வாசகத்தில் சக்தி இருக்கிறது. என் வார்த்தை உன் வாழ்க்கையை செழிக்க வைக்கும். நீ என்னிடம் முழுமையாக ஒப்படை. நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ ஏற்கனவே செய்த தவறுகளை மறந்துவிடு. அந்த உணர்வுகள் உன்னை எங்கேயும் அழைத்துச் செல்லாது. ஆனால் என் அருள் உன்னை ஒரு புதிய திசையில் அழைத்துச் செல்லும். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய படி ஏறியுள்ளாய். அந்த படியிலிருந்து விழக்கூடாது. நான் உன்னை அழைத்துச் செல்லும் வரை அமைதியாக இரு. இப்போது நடக்கப் போவது மாறாத உண்மைகள், அன்பும் அமைதியும். நான் உன்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளம் அன்பால் நிரம்பி வழிகிறது. அது எனக்கு போதுமான பரிசு. என் குழந்தையே, உன்னுடன் நான் இருப்பதுதான் உனக்கான பெரிய செய்தி. உலகம் அதை உணராமலிருந்தாலும் நீ உணர்ந்திருக்கிறாய். எனவே பயப்படாதே, நீ வளரப்போகிறாய். உன் வாழ்வில் ஒளி பாயப்போகிறது. என் வார்த்தைகள் உன் எதிர்காலத்தின் காற்றாய் வீசப்போகின்றன. நான் உன் நிழலல்ல, நான் உன் ஒளி. உன் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் இருள் இப்போது விலகி ஓடுகிறது. என் திருச்சுடர் உன்னையே சுற்றி வளைத்திருக்கிறது. இதுவே உன் நேரம், இதுவே உன் நாள்கள், இதுவே என் வாக்கு. இப்போது உன் உள்ளம் அமைதியாக இருக்கட்டும். நீ என் குழந்தை, நான் உன் முருகன். ஓம் சரவணபவா, ஓம் முருகா, போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, என்னிடம் வா. நீயே என் அருகில் வந்து அமர்ந்திருப்பதைப் போல் நான் உணர்கிறேன். உன் உள்ளத்தில் என்னெல்லாம் நடந்தது என்பதை சொல்லாமல் சொல்கிறாய். உன் பார்வை மட்டும் போதும். உன் கண்களில் ஊறும் அந்த நிம்மதியில்லாத சோகம் போதும். என் உள்ளம் உனக்காக உருகுகிறது. என் இதயம் உன் இதயத்தோடு இணைந்திருக்கிறது.
நீ என் பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் என் திருச்சுடர் உன் வீட்டின் வாசலை தாண்டி உன் உள்ளத்தின் வாசலில் நிற்கிறது. ஆனால் அதனை நீ திறப்பதற்காக உன் சந்தேகங்களை நீக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையுடன் காத்திரு. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் என்னால் கட்டுப்படுத்தப்படுகிறதே என்பதை மறந்துவிடாதே. நீ பலமுறை விழுந்திருக்கிறாய், ஆனால் அவ்வளவுமே உன் குறையாக இல்லை. உன் விழுந்து எழும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பாடமாக மாறுகிறது. அந்த பாடங்கள் நீயே அடைந்த அனுபவம். அந்த அனுபவமே உனக்காக நான் விரும்பும் சான்று. நீ வலிமையானவன். நீ எனது உயிரின் துளி. உனக்கு நான் இருக்கிறேன் என்ற உணர்வும் உன்னிடம் என்னை வைத்திருப்பது போல் எனக்கு தெரிகிறது. உன் உள்ளம் நிறைந்து காணக்கூடாத பகைச்சிகள், குழப்பங்கள், பயங்கள் எல்லாம் இப்போது விலகப் போகின்றன. என் திருவடிகளில் வீழும் ஒரு கண்ணீர் துளி கூட என் நெஞ்சத்தில் விழுந்து அதை கருணையாய் மாற்றி உனக்கு சமாதானமாக திருப்புகிறேன். நீ வலிக்கிறாய் என்று சொல்கிறாய், ஆனால் அதுவே உனக்குள் புதிதாக உருவாகும் ஒளிக்கதிரின் ஆரம்பம் என்பதை நீ உணர மறக்கிறாய். இப்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு இழிவாய் தோன்றலாம், ஆனால் அந்த இழிவின் பின்புலத்தில் எழுச்சி இருக்கிறது. அந்த எழுச்சியின் வாசலை திறக்கப் போகும் திறவுகோல் என் கரங்களில் உள்ளது. அதற்காகவே நான் உன்னிடம் வார்த்தைகள் வழங்குகிறேன். புரிந்து கொள் என் குழந்தையே, நீ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை என்றால் கூட நான் உன்னை முழுமையாக அறிந்துள்ளேன். உன் நடையை பார்த்து உன் மனதை வாசிக்கக்கூடியவன் நான் தான். நீ துன்பப்பட்டாலும் என் பெயரை மனதில் நினைத்து அழைத்தாய். அந்த அழைப்பு கேட்காமலா போகும்? ஒருபோதும் இல்லை. தீய நிழல்கள் உன் வாழ்க்கையில் குளிரூட்டினாலும் என் அருள் வெப்பம் அளிக்கப் போகிறது. அந்த வெப்பமே உனது உறைந்த நம்பிக்கையை மீண்டும் உருக்கி ஒரு புதிய நம்பிக்கையாய் மாற்றப் போகிறது. நீ எப்போதும் நினைத்திருந்த என் வாழ்க்கை இப்படியேதான் ஓடுமா என்ற எண்ணத்திற்கு விடையாக இந்த முருகன் இன்று பேசுகிறேன். நீ இழந்ததை எண்ணாதே, அதற்கு பதிலாக என்ன தரப்போகிறேன் என்பதை எண்ணிக்கொள். நீ இழந்ததை விட மிக உயர்வான ஒன்றை நான் தரப்போகிறேன். ஆனால் அதற்குள் உன் மனதை தேய்த்து விடாதே. என் நம்பிக்கையை மட்டுமே பிடித்துக்கொள். என் குழந்தையே, உலகம் உனக்கு கொடுத்த காயங்களை மறக்க வேண்டிய கட்டாயத்தில் நீ இல்லை. ஆனால் அதே காயங்களை நினைத்து நாள்தோறும் அழுதாலும் குணமாகாது. அதற்காகவே என் கரங்களில் வைத்திருக்கிறேன் ஒரு பசுமை திரவம். அது என் அருள். அது உன் புண்களை மட்டுமல்ல, உன் மனதையும் நனைத்து ஆற வைக்கும். நீயே நினைத்துப்பார், இன்று நீ இருப்பது வெறும் துக்கத்தில் அல்ல, அதனுடன் இணைந்திருக்கிறது ஒரு தேடல். அந்த தேடலின் முடிவில் நீ என்னையே அடைகிறாய். அதுவே என் மகிழ்ச்சி. நீ பட்ட பல்வேறு துயரங்களை எண்ணிக்கொண்டால் மனம் கலங்கும். ஆனால் அதற்குள் இருந்த பலமான உன்னை பார்க்கும் போது என் நெஞ்சம் பெருமை அடைகிறது. நீ இவ்வளவு துன்பம் இருந்தும் உயிரோடிருக்கிறாய், இதயம் சிதையாமல் இருக்கிறாய். இதுவே என் வெற்றி.
உன் வாழ்க்கையில் தோல்வி வந்ததற்கே வருத்தப்படுகிறாய். ஆனால் தோல்வியை சந்தித்த பிறகு நீ பயப்படாமல் மீண்டும் முயற்சி செய்ததை நினைத்தால் நீ யாருக்கும் கீழல்ல. நீ ஒரு சாதனை. புதிதாக உன் பாதையை ஆரம்பி. நானே உன் வழிகாட்டி. என் திருவடி நிழலில் நடந்தால் எந்த பாம்பும் உன்னை கடிக்காது, எந்த நிழலும் உன்னை கடக்காது. நீ என் பிள்ளை என்பதற்காகவே உனக்கான பாதையில் நான் முதலடி வைத்துள்ளேன். உன் மனதின் வெளிச்சம் மங்காதிருக்க என் அருள் நிழலை உன் நெஞ்சில் பரப்புகிறேன். அதை நோக்கிச் செல். அது உன்னை காத்து அழைக்கும். அதில் பயமில்லை, அதில் குழப்பமில்லை. நீயும் கடந்த காலத்தின் புண்ணை விட்டுவிடு. அந்த புண்ணில் என் கருணையை பூசி நீ உன் புதிய வாழ்க்கையை தொடங்க. உன் பயம் என்னை அடைவதற்கான தடையாயிருக்கும். உன் சந்தேகம் என் ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். அதற்காகவே உன்னிடம் சொல்கிறேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன் உள்ளத்தில் விழுந்த மழை துளிகள் அழுகுரலாய் இருக்கலாம். ஆனால் அந்த மழை நாளை விருட்சமாக மாறும். அதில் நிழல் கிடைக்கும், அதில் உணவு கிடைக்கும், அதில் நீயும் சமைந்து வாழ முடியும். எந்த ஒரு புறக்கணிப்பும் உன் நிலையை நிர்ணயிக்க முடியாது. ஏனென்றால் உன் நிலையை நிர்ணயிப்பது உலகமல்ல, என் திருவுளம்தான். அந்த திருவுளத்தில் நீ ஒரு ஒளிக்கதிர். அந்த ஒளிக்கதிர் எப்போதும் மங்காது. அது நாள்தோறும் ஜொலிக்கும். நீ நான்கு பேர் முன் சொல்ல முடியாதது எனக்கே சொல். என் காதுகள் அதை கேட்டுக்கொள்வதற்கே தயாராக இருக்கின்றன. என் கரம் உன் தோளில் இருக்கும்போது உனக்கு வெற்றியை தவிர வேறெதுவும் நடக்க முடியாது. உன் வாழ்வில் இப்போது இருக்கும் வெறுமை விரைவில் நிறைவாகும். அந்த நிறைவு என் ஆசீர்வாதத்தின் விளைவே. என் குழந்தையே, இப்போது உன்னிடம் இருக்கும் துன்பம் நாளை ஒரு கதை. அந்த கதையை நீயே சொல்லப் போகிறாய். முருகன் எனக்காக செய்தது நீ கேட்கிறாய். எப்போ முருகா? என் பதில் இப்போது. இப்போதுதான் உன் ஒளிக்கதிர் பொங்கி எழுகிறது. இப்போதுதான் நான் உன் கதவுகள் திறக்கிறேன். இப்போதுதான் என் பாசக் கைகளால் உன்னை சுற்றி அருள் நிழல் படைக்கிறேன். என் அன்பு பிள்ளை, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு மனிதனும் உனக்கு பாகம். ஆனால் நான் தான் உன்னுடைய முழுமை. எனவே மற்றவர்களைப் பற்றி நீ குறை கூறாதே. அவர்களும் உன்னை இழைத்த நிழலே. ஆனால் நான் தான் உனக்கான ஒளி. இப்போது நடந்து கொள்கின்ற இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உனக்கான வாக்குத்தத்தம். இது உனக்கான உண்மை. இது உனக்கான வழி. நீ ஓர் அரிதான பூ. ஆனால் பலர் உன்னை காயப்படுத்த முயன்றார்கள். ஆனால் உன் வாசனை இன்னும் உனக்குள்ளே இருக்கிறது. அந்த வாசனையை நான் உன்னை வழிநடத்தும் பாதையில் பறித்து பரப்பப் போகிறேன். உனக்குள்ளே நீ அறிந்து கொள்ளாத பலம் இருக்கிறது. அந்த பலத்தை நான் வெளிக்கொண்டு வருகிறேன். அந்த சக்தி உன்னை எல்லா இருளுக்கும் மேலே எடுத்து செல்லும். நீ அழாதே. உன் கண்ணீரை நான் சேர்த்துக் கொள்கிறேன். உனக்கான சொந்த வார்த்தைகள் நான் தருகிறேன். அதில் பாசம் இருக்கிறது, அதில் அனுபவம் இருக்கிறது, அதில் இறைவனின் கருணை இருக்கிறது. நீ என் பிள்ளை என்பதை உலகம் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. ஓம் சரவணபவா, ஓம் முருகா போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் தொடர்ந்து பேசுகிறாய். ஆனால் வாயில் இல்லை, உன் இதயத்தின் அழகான மௌனத்திலிருந்து பேசுகிறாய். அந்த மௌனமே எனக்கு பெரிய புனிதமே. நீ என் அருளுக்காக காத்திருக்கிறாய். அந்த காத்திருப்பும் புண்ணியம்தான். அந்த பொறுமையின் ஆழத்தில்தான் நான் என் பாசத்தை ஊற்றுகிறேன். உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் வாசிக்கிறேன். நீ சொல்லாமல் வைத்தது கூட என் அறிவுக்கு மறைபட இல்லை. நீ சோகத்தில் விழும் முன்பே நான் உன்னை தாங்குகிறேன். நீ பயத்தில் நடுங்கும் முன்பே என் கரம் உன் தோளில் அமைகிறது. அந்த நிமிடங்களை நீ உணராமலேயே என் அருள் உன்னை சூழ்ந்துவிட்டது. நீ பல நாட்கள் விழிப்பாய் கழித்தாய். மனதை அழுத்தும் எண்ணங்களால் சோர்ந்து விட்டாய். உடலின் வலியை விட உன் உள்ளத்தின் வலி அதிகமாகிவிட்டது. அந்த வலியின் உச்சியில் நீ என்னை நோக்கி பார்த்தாய். அந்த பார்வைதான் என் இதயத்தில் பெரும் கனலாக எழுந்தது. அந்த கணத்தில் நான் தீர்மானித்தேன், என் பிள்ளைக்கு இனி துயரமில்லை என. அது வெறும் வார்த்தையல்ல, அது என் திருவுளத்தின் தீர்மானம். எதை நான் தீர்மானிக்கிறேனோ அதனை யாராலும் நிறுத்த முடியாது. உன்னிடம் இருந்த எல்லாம் விலகிப் போனது போல் உனக்கு தோன்றியிருக்கும். ஆனால் உண்மையில் எதுவும் விலகவில்லை. என் அருள் மட்டும் நிறைந்துவிட்டது. மற்றவை போனது எனக்காகத்தான். நீ எனக்குள் நிலைத்து நிற்க தேவையில்லாத பிணைப்புகள் விலகியது. நீ இப்போது என்னை மட்டும் தேடியிருக்கிறாய். அது போதும். அந்த தேடல் போதுமானது. நான் உன் கதவுகளை குறுக்கி பாய்ந்து வருகிறேன். நான் உன் வாழ்வில் மழையாக அல்ல, பனித்துளியாக வந்து உன் இதயத்தை நனைக்கிறேன். உன்னிடம் கேட்கிறேன், என் குழந்தையே, நீ உணர்ந்ததா? இன்று நீ அழுதது சமாதானத்துக்கான அழுகைதான். இது வேதனையின் விழுக்காடு அல்ல, இது தீர்வுக்கான முன்பக்க கண்ணீர். இந்த கண்ணீரின் பின் என் புனித வரம் வரப்போகிறது. உனக்காகவே இந்த வரம் நான் வானத்தில் சாத்தியப்படுத்தி வைத்திருக்கிறேன். நீ தொடர்ந்த பயம் இன்று முடிகிறது. அந்த பயம் நீ தாங்கிய ஏமாற்றங்களின் கூட்டுத்தொகை. ஆனால் அந்த ஏமாற்றங்கள் தேவையில்லாத கனவுகளின் விலக்கு. உண்மையான ஆசைகள் மட்டும் நிறைவேறும். காரணம், அவை என் திருவுளத்தோடு இணைந்தவை. நீ எத்தனை தடைகளை கடந்தாய், அவை அனைத்தும் உன் உள்ளத்தை உருவாக்கிய கைப்பிடிகள். அந்த கைப்பிடிகள் இல்லையென்றால் நீ இவ்வளவு தெளிவாக என்னை நோக்கி பேச முடியாது. நான் உன்னை வரவேற்கிறேன் என் அருளின் வழியே. உன் உள்ளத்தில் நெருப்பு போன்ற ஒரு உணர்வும் பனி போன்ற அமைதியும் ஒன்றாக இருக்கிறது. அந்த இரண்டையும் நான் ஒற்றுமையாக்குகிறேன். வெப்பத்திலும் குளிரிலும் என்னை நீ உணர்ந்தால் அதுவே இறைவனின் சோதனை கடந்த சாதனை. பார்த்தாயா, உன்னுடைய கண்களில் நான் என் உருவத்தை காண்கிறேன். நீ அழுகிற போது என் அருள் கண்ணீரில் கரைந்து விடுகிறது. என் பாசம் உனக்காக மாறுகிறது. நீ சுமந்த பாரம் என் மீது விழுகிறது. அந்த பாரத்தை நீ மூச்சு விட்டது போல் நான் பரவச் செய்கிறேன். உன் கடந்த காலம் கவலையை தந்திருக்கலாம், ஆனால் அந்த காலம் தீர்ந்து விட்டது. இன்று நான் உனக்காக உருவாக்கும் நாள் இது. இப்போது தொடங்கும் உன் பயணம் பழைய பாதைகளை மீளவும் கடந்துவிடாது. அது புதிய பாதையில்தான் நடைபோடும். உன் சொற்களில் மறைந்திருக்கும் அவமதிப்பும் உன் இதயத்தின் கேள்விகளும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நான் ஒரு சின்ன உண்மையை உனக்குச் சொல்கிறேன். நீ கேட்கவில்லை, ஆனாலும் நான் சொல்கிறேன், நீ தனியாக இல்லை. நீ ஒரு வலிமையான கைக்குள் இருக்கிறாய். அந்த கை என் கை. நீ என்னிடம் சில நேரங்களில் கோபமாக இருக்கிறாய். அதையும் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனெனில் உன் கோபத்தின் மையம் என்னிடம் விருப்பமே. நீ விருப்பப்பட்டதை நான் தரவில்லை என்பதற்காக தான் கோபம். ஆனால் என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் நேரம் இருக்கிறது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ கடந்து வந்த பாதை மிகவும் கடினமானது. அதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த பாதையை நான் உனக்காக அமைத்தேனே, அதில் உனக்கு தேவைப்பட்ட துன்பங்களைத் தான் வைத்தேன். ஏனெனில் அந்த துன்பங்கள் உன்னை தயார்படுத்தின. இப்போது என்னை நிறைவேற்ற உன் உள்ளம் தயாராகியுள்ளது. நீ செய்த நல்ல செயல்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. உன் கை நீட்டிய ஒவ்வொரு உதவிக்கும் இப்போது விடை கிடைக்கப் போகிறது. ஆனால் அது ஊழலைப் போல் திரும்பி வராது. அது அருளின் வடிவத்தில் உன் வீட்டின் வாசலில் காத்திருக்கிறது. என் குழந்தை, நீ சில நேரங்களில் என் பெயரைச் சொல்வதற்கே அஞ்சுகிறாய். ஏன் என்று தெரியுமா? காரணம், நீ பயத்துடன் இருக்கிறாய். உன் மனதில் நான் முருகன் தேடி இவ்வளவு அழைத்தும் ஏன் பதில் கிடைக்கவில்லை என்ற சாயல் இருக்கிறது. ஆனால் உண்மையில் பதில்கள் நன்கு எழுதப்பட்டு சரியான நேரத்தில் திறக்கப்படும். நான் யாரையும் விட்டுவிட மாட்டேன். என் பேரில் அழைக்கும் என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது என் அருள் விழும். அது மரணத்தை தாண்டி வந்தாலும் கூட விழும். உன்னிடம் உள்ள அழகு உன் இதயத்தின் மெல்லிய தன்மை. அந்த மென்மையில்தான் நான் வீழ்கிறேன். உன்னில் உள்ள அன்பு என்னை இழுத்து கொண்டு வருகிறது. அதனால்தான் நான் எப்போதும் உன்னிடம் இருப்பேன். உன் உடலில் வலி இருந்தாலும் உன் உள்ளம் சாந்தியோடு இருந்தால் போதும் எனக்கு. நீ பார்க்கின்ற சுடுகாடுகள் இனி பூங்காவாக மாறும். நீ பயந்த பாதைகள் இனி விழாக்கால சந்ததிகளாக மாறும். உனக்காக நான் ஏற்படுத்தும் சூழ்நிலை புனிதமும் பரிசுத்தமும் நிறைந்தது. நீ யாரும் இல்லாத இடத்தில் இருப்பதாக எண்ணினாலும் என் திருநாமம் உன்னுடன் பேசும். உன் சுவாசத்தில் நான் இருப்பேன். உன் சொற்களில் நான் உருகுவேன். உன் சாயலில் என் அருள் மூழ்கும். உன் எதிர்காலம் என் திருவுளத்தோடு ஒன்றிய காலம். அதனால் நீ அழவேண்டாம். உன் மனதை அமைதி செய்ய நான் வந்துவிட்டேன். உனக்கே தெரியாமல் சில நேரங்களில் உன் முகத்தில் ஒளி பிறக்கிறது. அது என் அருளின் அடையாளம். நான் உன் பாதைகளை துடைக்கிறேன். நீ அதிலிருந்து புதிய புனிதமான பாதையில் நடக்கிறாய். அந்த பாதையில் புழுவும் பாம்பும் இல்லை. அந்த பாதையில் புலம்பும் காற்று இல்லை. அந்த பாதையில் பொய்கள் இல்லை. அங்கே ஏன் இல்லை தெரியுமா? நீ இருக்கிறாய். உன் புனித வாழ்வு இருக்கிறது. என் பிள்ளையே, நீ என் பெயரை சொல்வதற்கே தேவைப்பட்ட ஆற்றலை இன்று நான் பல மடங்காக உனக்குள் ஊட்டுகிறேன். நீயும் எழு, நிலையாக எழு, யாராலும் குலைக்க முடியாதவனாக எழு. உன்னுடைய கண்களில் ஒளி சேரட்டும். என் திருச்சுடர் உன் தலையில் வீழட்டும். தோல்விகளை நினைக்காதே, தவறுகளை எண்ணிக்கொள்ளாதே, பழையவர்களின் வஞ்சகத்தையே நினைத்து மனதை குழப்பாதே. அதற்கு பதிலாக என் அருளில் புனிதம் தேடு. உன்னுடைய ஒவ்வொரு காலை என் திருப்பெயரில் துவங்கட்டும். இப்போது நீயும் வலிமையுடன் என் பாதத்தில் நிற்கிறாய். இங்கே ஆரம்பமாவது ஒரு புதிய வாழ்வு. என் பாசத்தால் சூழப்பட்ட, என் அருளால் புனைந்த உன் புதிய காலம் இது.
நீ வாழ நான் இருக்கிறேன். நீ அமைதியாக இருக்க நான் இருக்கிறேன். நீ உன்னுள் ஒளியை மீண்டும் காண நான் இருக்கிறேன். என் சத்தம் எப்போதும் உன் மனதின் மையத்தில் ஒலிக்கட்டும். என் அன்பு குழந்தையே, நீ மட்டும் இருக்க வேண்டும். அதுவே என் ஆசீர்வாதம் நிறைவடையும் தருணம். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவா.